பகவானோட பிறந்த நாளான கோகுல அஷ்டமி அன்னைக்கு நம்ம இந்த செயல்கள்லாம் செய்யறதுனால கிருஷ்ண பகவான் ரொம்பவும் சந்தோஷப்படுவார். கிருஷ்ணரோட அருள் எப்பவும் நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கும். கிருஷ்ணரோட பாதத்துல அனைத்து விதமான சக்தி வாய்ந்த ஆயுதங்களும் காக்கும் சக்கரங்களும் சின்னங்களும் இருக்கு. அதனால krishna jayanthi அன்னைக்கு வாசல் துவங்கி பூஜை அறை வரைக்கும் அரிசி மாவால கிருஷ்ணரோட பாதத்தை கோலமா வரையணும். அவரோட இந்த பாதங்கள் நமக்கு பாதுகாப்பா இருந்து நம்மளை காக்கும். கிருஷ்ணருக்கு விருப்பமான முறுக்கு, சீடை, வெண்ணெய், அவல், பால் போன்ற பலவிதமான பலகாரங்களை நெய்வேத்தியமா படைக்கலாம். கிருஷ்ணருக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அன்னைக்கு நம்ம வழங்கப்படும் தானத்துக்கு மிகவும் உயர்ந்த பலன் இருக்கு. அதனால நம்மளால முடிஞ்ச உணவை தானமா கொடுக்கலாம். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் ராதை வேடமிட்டு நம்ம சந்தோஷப்படுறதால கிருஷ்ணரே அந்த குழந்தைங்க வடிவில் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பண்ண பூஜைகள்லாம் ஏத்துக்கிறாருன்னு நம்பப்படுது.